வணக்கம் நண்பர்களே. ஒரு கிராமத்தில் ஒரு வயதான செல்வந்தர் வந்து இறந்து போயிட்டார். அவரை சுடுகாட்டுக்கு எடுத்து செல்ல தயாராகி கொண்டு இருக்கும் அந்த வேலையில் வந்து ஒருவர் திடீரென்று வந்து குறுக்கிட்டார். பணத்தை நான் எடுக்க விட மாட்டோம், எனக்கு வந்து இவர் பத்து லட்ச ரூபா பணம் கடன் கொடுக்க வேண்டியிருக்கு, அதை யார் கொடுப்பார்கள் என்று எனக்கு தெரிய வேண்டும் என்று தடுத்தார் அவர். அங்கே இருந்த மூன்று மகன்களும், ஐயா எங்களுக்கு இந்த கடன் பற்றி தெரியாது, மேலும் அவர் இறந்த பின் அவர் வாங்கிய கடனை நாங்கள் எப்படி பொறுப்பு ஏற்க முடியும் என்று சொல்லி கையை விரித்து விட, அவரோ காசு வராமல் பணம் பிணம் வந்து பிணத்தை வந்து எடுக்க நான் விடமாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த டைமில் வந்து திடீரென்று அந்த கூட்டத்தில் வந்த ஒரு பெண் வந்து, ஐயா நான் அவருடைய மகள், இந்த நகைகளை வைத்து கொள்ளுங்கள், இது அஞ்சு லட்சம் பெறும், எல்லாம் என் தந்தை என் திருமணத்துக்கு கொடுத்தது தான், இன்னும் ஒரு வாரத்தில் உங்கள் மீதி பணத்தை வந்து நான் கொடுத்துட்றேன், தயவு செய்து என் அப்பாவை நல்லடக்கம் செய்ய விடுங்க என்று கெஞ்சி அந்த பெண் கதறி அழுதுச்சு. அவரோ, தாயி என்னை மன்னிக்கவும், உண்மையில் நான் தான் உன் அப்பாவிற்கு பத்து லட்ச ரூபா கொடுக்க வேண்டும், உன் தந்தை ஒரு வேண்டுகோள் விடுத்து இருந்தார், நான் இறந்த பின்னும் யார் என் மேல் மிகவும் பாசம் அதிகம் வைத்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பணத்தை கொடுத்துவிட சொன்னார். இந்தாம்மா அந்த பத்து லட்சம், உன் தந்தை ஆத்மா சாந்தி அடையட்டும் என்றார். பெண் பிள்ளை பெற்றவர்கள் என்றும் பாக்கியம் செய்தவர்களே. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.